முப்பது பண்ணா நூற்ற பதி நூற்றி இரவு நூற்ற முப்பை நூற்று நலபை நூற்றி யாபை நூற்றி அரை நூற்ற டெபை நூற்றி எண்பை ரெண்டு கைல நூற்றி எண்பை நூற்ற தொம்பை நூற்றாண்டு நூற்றா எழுபத்து நூற்றை நூற்றி தொம்பை நூற்றாண்டி நூ நூற்றி அறுவடை நூற்றி டெபை நூற்றி எண்பை நூற்றி தொம்பா ரெண்டு வந்தா ரெண்டு வந்தா ரெண்டு வந்தா ஓகே ನೋಟು ನೋಟು ಗೊಪ್ಪ ಹೊಟ್ಟ ನೋಟಿ ಬರ್ತಿ ನಂಬರ್ ಒನ್ ಚೋಡಪ್ಪ ಒಂದು ನೂಟಿ ಇರವೈ ನೂಟ ಮುಪ್ಪ ನೂಟ ನಲಭೈ ನೂಟಿ ಯಾವೈ ನೂಟ ಅರವೈ ನೂಟ ಡೈ ನೂಟ ಡಬ್ಬೈ ಬಾಂಟಿ ನೂಟ ಡಬ್ಬೈ ನೂಟ ಡಬ್ಬೈ ಐದು ನೂಟ ಡಬ್ಬೈ ಐದು ನೂಟ ಡಬ್ಬೈ ಐದು ನೂಟಿ ಎಂಬೈ ನೂಟಿ ಎನಭೈ ನೂರು ಐದು ನೋಡಿ ಜೊಡಪ್ಪ ನಾನು ನಚಿನ್ ಕಾರ್ಡ್ ಬಡ ಮಗಿ ತೆಗೀಸಿ ಅಡಗತೇನೆ ಒರು ಸದಾ நூட்டு இரவாய் நூற்ற முப்பை நூற்றா நல்ல யாபை நூற்று யாபை நூற்ற அறுவடை நூற்றி டெபை நூற்ற டெபை நூற்ற டெபை ஐந்து நூற்றா டெபை நூற்றா டெபை ஐந்து நூற்றி டெபை ஐந்து நூற்றி டெபை நூறு நூற்றா பதி நூற்று எண்பை நூற்று இரவாய் நூற்ற முப்பை நூற்றா நலபை நூற்று யாபை நூற்ற அறுவடை நூற்ற அறுவாய்ப்பு நூற்றா ஓகே நூறு நூற்றி இரவாய் நூட்ட முப்பை நூற்ற முப்பை நூற்றா முப்பை நூற்றா முப்பை கேசிஎம் நூறு நூற்று நூற்றி முப்பை நூற்று வந்து நூற்ற டெபி நூற்றி நாலு பாக்கே நூறு நூற்றி இரவாய் நூற்ற முப்பை நூற்றா நல்லாயிரு நூற்ற அறவை நூற்ற அறவைண்டே கைல்வாண்ட் நூற்றா நூற்றை நூற்றி எண்பை நூற்றாண்டே பிரசாதா நூற்ற தம்பை நூற்ற தம்பை நூட்டு நூற்ற முப்பை நூற்ற நாலை நூற்று யாபை நூற்றி அரை நூற்றா டெபை நூட்டு எண்பை எனக்கு முந்தைய நூற்று எண்பை நூற்ற தொம்பை